இருபத்தஞ்சு ஆண்டுகால ஜோதிட அனுபவம் உள்ள ஒரு முதியவர் மிக தெளிவாக சொல்றாரு, எந்த லக்னமாக இருந்தாலும் நான்காம் திசையாக எந்த திசை வந்தாலும் சரிதான், எந்த லக்னமாக இருந்தாலும் சரிதான், அந்த தசை அப்படிங்கிறது அங்கே லக்னத்துக்கு மாரகத்தையும் மாரகத்துக்கு நிகரான உயிர்கண்டத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறார். இப்பேற்பட்டவங்களுக்கெல்லாம் ஜோதிடம் எப்பவுமே புரியாது. இதெல்லாம் என்ன மாதிரியான ஆட்கள் அப்படின்னா, அடிப்படையான ஒரு மூல விதியை வச்சுக்கிட்டு யாருனாலும் பயங்காட்டுறது. இந்த பயங்காட்டி ஏன் பயங்காட்டுறது அப்படின்னா, ஜோதிடத்தில் பெருசாக நல்லது நடந்துட்டா யாருமே பெருசாக பேச மாட்டாங்க. ஆனால் கெடுதல் நடந்துச்சு அப்படின்னா ரொம்ப பெருசாக பிரபலமாக அதை பேசுவாங்க. இதற்காகவே இந்த மாதிரி அரைகுறை ஜோதிடர்கள் எல்லாருமே என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஒரு நெகட்டிவாகவே பேசுறது. எந்த திசையாக இருந்தாலும் நான்காவதாக வரக்கூடிய தசா அப்படிங்கிறது அவனுக்கு மரணத்தையும் அல்லது உயிர்கண்டத்தையும் இங்கே கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு பொய்யான பிதட்டல். ஜோதிடத்துல இங்கே மூல கதாநாயகன் அப்படிங்கிறவர் இங்கே குரு தான், சரிங்களா? அதே போல ஜோதிடத்துல அந்த குருக்கு ஈக்குவலான ஒரு முதல் நிலையான வில்லன் ரோலக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. அந்த ரோலக்ஸ் அப்படிங்கிறது இங்கே சனி தான். இங்கே இந்த சனியினுடைய தசா லக்னத்துக்கும் ராசிக்கும் யோகாதிபதியா இருந்துச்சுன்னு வைங்களேன், ஒரு துலா லக்னம் துலா ராசி, அல்லது ரிஷப லக்னம் ரிஷப ராசி, அல்லது ரிஷப லக்னம் துலா ராசி, அல்லது துலா லக்னம் ரிஷப ராசி, சரிங்களா? இந்த சுக்கிரனுடைய ராசி லக்னங்களா ஒருவன் அமையப்பெற்று அவனுக்கு நான்காவது திசையா இங்க சனி திசை வருதுன்னு வைங்களேன், அந்த தசை அப்படிங்கிறது தான் அவனுக்கு இங்க அவனுடைய வாழ்க்கையில பொன்னான திசையா இருக்கும், சரிங்களா? காரணம் ஏன் அப்படின்னா, சுக்கிரனுடைய ராசி லக்னங்களுக்கு முதல் நிலை யோகாதிபதி அப்படிங்கிறவர் அந்த சனி தான். லக்ன ஜாதகனுக்கு குருங்கிற ஒரு ஊருக்கே இங்க வந்து பாக்ஷாவா சொல்லப்பட்டிருந்தாலும் இந்த லக்னத்துக்கு அவர் தான் அயோ அவயோகி. நடுத்தருல இருக்கிறது எல்லாத்தையும் பிடிங்கிட்டு நடுத்தருல கொண்டு விடக்கூடியவர் இங்க யார் அப்படின்னா குரு தான், சரிங்களா? இப்போ அந்த குரு விட்டுட்டு சென்ற அந்த இடத்துல இருந்து தசை நடத்தக்கூடியவர் இந்த சனி. அப்போ அவருக்கு கரை சேர்க்கக்கூடியவர் அந்த திசை அஞ்சாவது திசை அப்படிங்கிற ஒரு மடத்தனமான தன்மைகளெல்லாம் விட்டுட்டு லக்னம் சுக்கிரனுடையதுக்கு மட்டும் நான் சொல்றேன், சரிங்களா? அப்போ ரிஷப லக்னம் ஒன்பது பத்துக்குடையவன், ஒன்பதுங்கிற பாக்கியத்தையும் பத்துங்கிற தொழில் ஸ்தானத்தையும் இங்கே வலுத்து கொடுக்கும். இது குரு பதினொன்னாம் பாவகம். குரு அக்யூஸ்டா இருந்தாலும் பதினொன்னாம் பாவகம் அப்படிங்கிறது ஒன்பது பத்து பதினொன்று கனெக்டிவ் ஆகும்போது மிகுந்த ராஜயோகத்தை கொடுக்கும். சனியும் இங்க இதை கூடவே தனாதிபதியான புதனுடைய சாரத்தில் இருந்ததுன்னா கேட்கவே வேண்டாம், அந்த பத்தொன்பது ஆண்டும் இங்கே பொன்னான ஆண்டுகளாக மாறும்.